காற்று படும்போது கண்ணில் நீர் வர்றது சகஜம் தானே. காற்று நீ க ஜன்னல் ஓரமாக உட்காந்திங்கன்னா வெயிலில் பார்த்தீங்கன்னா அது ஹீட்டு, இது இது காற்று ஒரு ஃபோர்ஸு, அது நேச்சுரல். அது கண்ணில் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை. நீங்கள் அது கண்ணாடி போட்டுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. வெயிலில் பார்க்கும்போது ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுங்க. அது இதில் போகும்போது கண்ணை உங்கள் என்ன பஸ்ஸில் போகும்போது பைக்கில் போகும்போது கண்ணாடி போட வேண்டியிருக்குல்ல, பிளெயின் கிளாஸ் அந்த மாதிரி போட்டுங்க, காற்று மோதாமல் இருக்கிறதுக்கு. அது ஒன்றும் தவறு இல்லை, அது நேச்சுரல் தான், எல்லாருக்கும் உள்ளது தான். ஒரு சிலருக்கு கூடுதலாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்கும். அது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம், பாதுகாப்பு. கண் வெயிலில் பார்க்கும்போது சூடு அதிகமாகும்போது கண்ணில் சரியாக கண்ணீர் வரலைன்னா என்ன ஆகும்? காஞ்சி போகும். அதனால் அது காற்று படும்போதும் உங்களுக்கு தூசி ஏதாவது படக்கூடும். தூசி பட்டாலும் அதுக்கு அந்த கண்ணீர் வந்ததுன்னா அப்படி கழுவிட்டு ஓடிடும். அதனால் நேச்சுரல் மெக்கானிசம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு மெக்கானிசம் தான் அது. சிலருக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், சிலருக்கு குறையாக இருக்கும். அதனால் ஒன்றும் கெடுதல் கிடையாது. நம்ம நீலி கண்ணீர் தான் வடிக்கக்கூடாது.